நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது வந்துட்டு இந்த அஸ்வகந்தா அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த அஸ்வகந்தானா என்ன, அதை சாப்பிட்றதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், அஸ்வகந்தான்றது ஒரு மூலிகை. நம்ம இப்போ சமவெளியிலையும் நம்ம பயிரிடுறோம். மோஸ்ட் ப்ராபப்ளி நம்ம வந்து இதை தேனி மாவட்டம், பெங்களூர் அந்த இடத்துல இருந்து வாங்குறோம். இந்த அஸ்வகந்தா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உள் உறுப்புகளுக்கு நல்லது. உள் உறுப்புகள் ரீப்ரொடக்டிவ் ப்ராப்ளம், அதாவது ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா மேல் அண்ட் ஃபீமேல் கர்ப்பப்பைக்கு, கர்ப்பப்பையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு nellikaai juice, ஆம்லா அமுதபானம் அப்படின்றது. இந்த ஆம்லா அமுதபானத்துல என்ன இருக்கு அப்படின்றது எல்லாரும் கேட்கறது. எங்க nellikaai juice அப்படின்னீங்கன்னா மார்க்கெட்ல நிறைய விதமான பிராண்ட்ல இருக்கு. அதுல வந்து ஒரு நெல்லிக்காய் ஒரு ப்ரிசர்வேட்டிவ் போட்டு கையில கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு லிட்டர் அரை லிட்டர் வந்து ஒரு 150 ரூபாய் 200 ரூபாய்க்கு மேல கிடையாது. ஆனா நம்ம அப்படி கொடுக்கறது கிடையாது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வெள்ளை சர்க்கரை இல்லாம ப்ரிசர்வேட்டிவ் இல்லாம கொடுக்குறோம். ஏன்னா பெண்கள்லேருந்து குழந்தைங்கள் வரைக்கும் பயன்படுத்தும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம எப்படி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் என்னை சுற்றி இருக்கிறவங்களும் நாங்கள் நினைக்கிறோம்.
ரொம்ப நேரமா பார்த்துட்டே இருக்கேன். இது என்னது மேம் உசிர் அப்படின்னு போட்டிருக்கு?
ஆமாம், நாங்கள் வந்து இப்போது நெல்லிக்காயில் ஒரு ப்ராடக்ட் காமிச்சோம். இது வந்து இது நெல்லிக்காய் மஞ்சள். அதாவது நெல்லிக்காயோட பயன்கள் சொல்லணும்னா இன்றைக்கெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கலாம். அண்ட் பிளட் பியூரிஃபையர், இஞ்சி பூண்டு ஆப்பிள் சிடார் வினிகர் அதெல்லாம் போட்டு பண்றது. ஸோ இது மூணுமே நாங்கள் எப்படி சொல்றோம் அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு இம்யூனிட்டி பூஸ்டர், இது டீடாக்சிஃபையர். டீடாக்சிஃபையர்னா என்ன?
ஹாய் கைஸ், welcome மக்களே. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கொளத்தூர்ல இருக்கோம். கொளத்தூர்ல பார்க்க போறவே உங்களுக்கு நல்லா தெரியும் செட்டப் எல்லாம் பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போவுமே வந்து நம்ம வந்து லேடிஸ்க்கு வந்து நிறைய விஷயங்கள் எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா என் பக்கத்தில் ஒரு ஃபேமஸான செலிபிரிட்டி இருக்காங்க. என்னடா செலிபிரிட்டின்னு சொல்றேன்னு பார்க்குறீங்களா? நிறைய பேர் அழகா இருக்கிறதுக்கும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் பிஹைண்ட் the screen வந்து ஒரு முக்கியமான ஆளுங்க இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் நம்மளோட அனுராதா மேம் வந்து நிறைய பேரோட அழகுக்கு வந்து இவங்க தான் சீக்ரெட்னே சொல்லலாம். ஸோ இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க ஒரு ஆர்கானிக் ஃபார்மர், அதாவது இயற்கை விவசாயி. இவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து கெமிக்கல் கலக்காம, நிறைய பேர் சொல்லுவாங்க கெமிக்கல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, பட் இருந்தாலும் ஒரு கெமிக்கல் சேர்ப்பாங்க. இவங்க பியூரா எல்லாமே வந்து பக்காவா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய செலிபிரிட்டிஸ் அழகா இருக்கிறதுக்கு இவங்க ஒரு மிகப்பெரிய காரணம். ஸோ அதெல்லாம் டீட்டெயிலாக போனால் மேம் வந்து அடிச்சிருவேன், அதெல்லாம் சொல்லாத அப்படின்வாங்க. ஸோ நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து மேம் வந்து இவங்களோட இயற்கை, அதாவது விஜய் டிவி செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், நிறைய மாடல்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து மேமோட ப்ராடக்ட்ஸ் தான் வந்து வாங்கி பயன்படுத்தி ஜொலிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்க்கலாம். Let's welcome Anuradha ma'am. வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம், உங்களோட ப்ராடக்ட்ஸ் பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
எங்களோட ப்ராடக்டை பற்றி முதல்ல சொல்லணும்னா nellikaai juice, ஆம்லா அமுதபானம் அப்படின்றது. இந்த ஆம்லா அமுதபானத்தில் என்ன இருக்குது அப்படின்றது எல்லாரும் கேட்குறது. எங்கள் nellikaai juice அப்படின்னீங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய விதமான பிராண்டில் இருக்குது. அதில் வந்து ஒரு nellikai ஒரு ப்ரிசர்வேட்டிவ் போட்டு கையில் கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு லிட்டர் அரை லிட்டர் வந்து ஒரு 150 ரூபாய் 200 ரூபாய்க்கு மேலே கிடையாது. ஆனால் நம்ம அப்படி கொடுக்கறது கிடையாது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் கொடுக்குறோம். ஏன்னா பெண்கள்லேருந்து குழந்தைங்கள் வரைக்கும் பயன்படுத்தும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம எப்படி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் என்னை சுற்றி இருக்கிறவங்களும் நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இப்போ இந்த nellikaai juice அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் அஸ்வகந்தா, திரிகடுகம், nellikai, நாட்டு சர்க்கரை மற்ற மூலிகைகள்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 120 நாள் ஒரு ஃபெர்மெண்டட் மெத்தடில் இதை பண்ணுறோம். அப்போது இது மற்றதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, வெள்ளை சர்க்கரை கிடையாது, நெல்லிக்காயோட மூலிகையை சேர்த்து பயன்படுத்துகிறோம். இது யார் யாருக்கெல்லாம் பயன்படும்? இது it's a one stop solution for all the problems அப்படின்னலாம் யார் யாருக்கு பயன்படும்? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அப்போ குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய இரத்த சோகை பிரச்சனை, ஏன்னா அனிமிக் தான் இருக்கிறதுலே பெரிய பெரிய டேஞ்சரஸான ஒரு திங் என்னென்னா அனிமிக் தான், இரத்த சோகை. அந்த அனிமிக்கு இது ரொம்ப பயன்படும். நம்ம டெய்லி நெல்லிக்காயை சாப்பிட முடியாது. நெல்லிக்காயோடு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் அஸ்வகந்தா, திரிகடுகம் அதெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிட்றது கிடையாது. ஸோ அதெல்லாம் நாங்கள் சேர்த்து பண்ணியிருக்கோம். சரி, இது அனிமிக்கு மாத்திரம்தானா அப்படின்னா அஸ்வகந்தா அப்படின்னாலே இந்தியன் ஜின்செங். அது எது எதற்கெல்லாம் பயன்படும் அப்படின்றத நான் சொல்கிறத விட எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதனுடைய மருத்துவ பயன்கள் ஒரு நாளில் சொல்கிறதில்ல, அது ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகமே எழுதலாம். அஸ்வகந்தா, திரிகடுகம், nellikai மற்ற மூலிகைகள்லாம் சாப்பிட்றதுனால எங்களுக்கு வந்து சளி வந்துடும். இப்போ கூட கொஞ்சம் பேசும்போது சளியாக இருக்குது அப்படின்னோம்னா சளி உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளில தள்ளுறதுக்கு தான் சளி வருது. ஸோ அது நல்லது. ஆனால் அது முடியாது அப்படின்றவங்களுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், இதில் திரிகடுகம், சுக்கு, மிளகு, திப்பிலி அதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அந்த சளி வருது அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. அதே மாதிரி கல்யாணம் ஆகிற இன்னைக்கு இந்த காலத்தில் இருக்க பெண்களுக்கு, அதாவது முன்னெல்லாம் வந்து ஒரு 6 குழந்தை, 7 குழந்தை, 8 குழந்தை கூட ஈஸியாக 10 குழந்தை கூட பெற்றாங்க.
10 குழந்தை.
எங்கள் அம்மாக்கெல்லாம் 6 பசங்க, எனக்கும் 2 பசங்க. ஆனால் இப்போ ஒரே ஒரு குழந்தை பெற்றெடுத்துக்கிறதுக்கே டாக்டரை நம்பி தான் ஒரு கணவனோ மனைவியோ இருக்க வேண்டியதாக இருக்கே தவிர கணவன் மனைவியை நம்பி இல்லையா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. அதற்கான காரணம் அப்படின்னு சொல்லும்போது 1000 காரணங்கள் சொன்னாலும் நம்ம தட்டில் இருக்கிற உணவு ஆரோக்கியமானதாக இருக்கணும். மைண்டில் எந்த விதமான ஒரு கிரட்ஜஸ் இருக்கக்கூடாது. அதுதான் நாங்கள் எல்லாருக்குமே சொல்லுவோம். அவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க. எண்ணங்கள், நல்ல எண்ணங்களோட நல்ல உணவுகளை உட்கொள்ளும் பொழுது கல்யாணம் ஆகி 9ஆம் மாதத்துலேயே நீங்கள் பிரசவத்தை பார்த்துடலாம். ஸோ அதற்கான சொல்யூஷனாக நாங்கள் இதை சொல்கிறோம்.
மேம், ஒரு சின்ன விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது வந்துட்டு இந்த அஸ்வகந்தா அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த அஸ்வகந்தானா என்ன, அதை சாப்பிட்றதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், அஸ்வகந்தான்றது ஒரு மூலிகை.
நம்ம இப்போ சமவெளியிலையும் நம்ம பயிரிடுறோம். மோஸ்ட் ப்ராபப்ளி நம்ம வந்து இதை தேனி மாவட்டம், பெங்களூர் அந்த இடத்துலேருந்து வாங்குகிறோம். இந்த அஸ்வகந்தா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உள் உறுப்புகளுக்கு நல்லது. உள் உறுப்புகள் என்னது? ரீப்ரொடக்டிவ் ப்ராப்ளம், அதாவது ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா மேல் அண்ட் ஃபீமேல் கர்ப்பப்பைக்கு, கர்ப்பப்பையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு, ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விரைப்புத்தன்மை மற்ற இந்த மாதிரி நிறைய இதுக்கு இது ஒரு சொல்யூஷன்.
ம்
அப்போது நாளைக்கு ஒருத்தவங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்க, நீங்கள் தான் சொன்னீங்க அஸ்வகந்தா அதுக்கு சொல்யூஷனா இதுக்கு சொல்யூஷனானு. நம்ம மருத்துவமும் நம்ம விவசாயமும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், வருமுன் காப்பதற்கு தான் நம்மளுக்கு திட்டம்.
காப்போம்.
வந்த பிறகு அப்படி நீங்கள் டாக்டர் அணுகுறீங்களா அணுகலையான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வருமுன் காக்கிறதுக்கும் இந்த அஸ்வகந்தா பயன்படும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஃபேஷியல் பண்ணேன், நான் அந்த ஃபேஷியல் பண்ணேன் அப்படின்வாங்க. ஆக்சுவலாக மக்களை அதெல்லாம் பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்து போகாதீங்க. ஃபேஷியல் அப்படின்றது வந்து வேற ஒரு சைடு, அது பண்ணலாம் பண்ணாமலையும் போகலாம், அது உங்களோட பர்சனல் திங். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆம்லா ஜூசஸ் எல்லாம் குடிப்பாங்க, அது ஆனால் வெளியில சொல்ல மாட்டாங்க. ஸோ நிஜமாலுமே இந்த மாதிரி ஜூசஸ் குடிச்சா ஸ்கின் அண்ட் ஹேர் எப்படி இருக்கும்?
இது வந்து எனக்கு காலேஜ் போகிற 2 பசங்க, அதாவது இது OFM இப்போ இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. நம்ம கிட்டத்தட்டமாக know the farmer know the product, அதுதான் எங்களுடைய ஸ்லோகன். அப்போ அந்த இடத்துல ஒரு 10 வருஷமாக கொடுத்துட்ருக்கேன். அங்கே 2-3 குழந்தைங்கள் அவங்க யூடியூப்லேயே அவங்க இதை போட்டிருக்காங்க. இந்த nellikai juice சாப்பிட்ட உடனே அவள் ஸ்கின் டெக்ஸ்சர்லேருந்து ஹேருக்கு எவ்வளோ நல்லதுன்னு. இது ஒன்றும் மாயமோ ஜாலமோ கிடையாது. நெல்லிக்காயவே வந்து ஆயுர்வேதத்தில் முதல்ல காயக்கல்பம் அப்படின்னம்னா நெல்லிக்காய் தான். ஹேருக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, விஷனுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. ஆனால் நம்ம அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இப்போ ஃபேஷியல் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, நம்ம ஒன்றும் பியூட்டி பார்லரோ அது உங்கள் விருப்பம்.
அது உங்க விருப்பம்.
ஆனால் நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தீங்கனாலே உங்கள் முகம் ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணணும், ப்ரோட்டீன்னு நீங்கள் ஃபேஸ் பேக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ரோட்டீனை உள்ளுக்கு சாப்பிட்ணும்.
ஆமா,
கால்சியத்தை நீங்கள் மூட்டு வலிக்கோ மற்றதுக்கோ சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உள்ளுக்கு சாப்பிட்ணும். உள்ளே கரெக்டாக இருந்தால் வெளியில் அது பிரதிபலிக்கும்.
அகம் நன்றாக இருந்தால் முகம் ஜொலிக்கும்.
அகம் பிரம்மாஸ்மி. எஸ்,
ஓகே மேம், ரொம்ப நேரமா பார்த்துட்டே இருக்கேன். இது என்னது மேம் உசிர் அப்படின்னு போட்டிருக்கு?
ஆமாம். நாங்கள் வந்து இப்போது நெல்லிக்காயில் ஒரு ப்ராடக்ட் காமிச்சோம். இது வந்து இது நெல்லிக்காய் மஞ்சள். அதாவது நெல்லிக்காயோட பயன்கள் சொல்லணும்னா இன்றைக்கெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் இது வந்து நெல்லிக்காயும் மஞ்சளும் டீடாக்சிஃபையர். நாங்கள் 3 ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் காம்போவா. ஆம்லா அமுதபானம், amla turmeric and blood purifier, இஞ்சி பூண்டு ஆப்பிள் சிடார் வினிகர் அதெல்லாம் போட்டு பண்ணுறது.
வாவ்.
ஸோ இது மூணுமே நாங்கள் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு இம்யூனிட்டி பூஸ்டர். இது டீடாக்சிஃபையர். டீடாக்சிஃபையர்னா என்ன? அதுக்கு ஒரு பெரிய படிக்கலாம். ஆனால் சிம்பிளாக சொல்லணும்னா உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளில எடுத்தணும்.
ம்
கழிவுகளை வெளில எடுத்தாலே லிவர் அப்படிங்கிறது சுத்தமாகும்.
ம் ம்
அப்போ நிறைய யூடியூப் சேனல் பார்க்குறோம், நிறைய பேர் சொல்கிறாங்க லிவர் டீடாக்சிஃபையர், லிவர் டீடாக்சிஃபையர், இவங்கள்ட்ட சாப்பிட்டு நம்மளுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சோ, இவங்க ஏதாவது தப்பாக சொல்கிறாங்களோ அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா இதை நாங்கள் பயன்படுத்தி நான் அதை பார்த்த பிறகு தான் நான் வெளியிலே மக்களுக்கு சொல்ல ஆரம்பிப்பேன். இதில் இருக்கிறது எங்கள் தோட்டத்திலேருந்து விளைவித்த nellikai, எங்கள் தோட்டத்தில் இருக்க மஞ்சள். இது என்ன பண்ணுறோம், அரைச்சி டிஸ்டிலேஷன் ப்ராசஸ்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த எசென்ஷியல் ஆயில்லாம் எடுக்கிறது, அதை எடுத்து பியூரஸ்ட் ஃபார்மாக கொடுக்குறோம். ஸோ இது வெள்ளை கலரில் இருக்கின்றதில் இதை டிஸ்டில்டு பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது purest form of amla turmeric.
மக்களே, அதாவது நான் பேர் சொல்ல விரும்பல, நிறைய பேர் வந்து இந்த ஐவி மூலமா வந்து குளூட்டோத்தியான் இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டுக்கிறீங்க. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ மேம் சொல்ற மாதிரி வந்து அகம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த நீங்கள் லட்சக்கணக்கிலலாம் நீங்கள் செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு பாட்டிலை வாங்கி நீங்கள் ரெகுலராக பயன்படுத்துனீங்கனாலே அது ரொம்ப நல்லது. ஸோ ஃபேராக இருக்கணும், க்ளோவாக இருக்கணும்னு இந்த குளூட்டோத்தியான் இன்ஜெக்ஷன் போடுறதை விட இந்த காம்போவை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். மூணாவது ஏதோ சொன்னீங்களே, அது என்னது?
மேடம், இது வந்து பிளட் பியூரிஃபையர். இது வந்து இஞ்சி, பூண்டு, apple cider vinegar, honey, lemon, இந்த 5 பொருட்களையும் நாங்கள் சேர்த்து இதை செய்கிறோம். இது வந்து ஏற்கனவே நம்ம மார்க்கெட்டில் நிறைய பேர் ரத்த சுத்திகரிப்பு பானம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹார்ட் பியூரிஃபிகேஷன் நிறைய வருது. இதை நாங்கள் டிஸ்டிலேஷன் மெத்தடில் எங்கள் நண்பர் ஒருத்தர் வச்சுருக்காரு பெரிய யூனிட்டு, அதில் நாங்கள் பொருட்களை கொடுத்து இதை பண்ணுறோம். இந்த 3 காம்போவையும் நாங்கள் ஏன் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, கூவிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஹெல்த்,
அழகில்லாத ஆரோக்கியம் இப்போ பண்ணுற மண் பாண்டத்தில், நம்ம மண் பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறதுக்கு சமானம். அது எங்கேயாவது தண்ணி நிற்குமா? நிற்காது. அதே மாதிரி தான் ஆரோக்கியம் இல்லாமல் நீங்கள் கோடிக்கணக்கில் பணம் வச்சுருந்தாலும் அதை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு என்ன வேணும்? உங்களுடைய ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை நிலைநிறுத்துறதுக்கு உங்களுடைய உணவில் நீங்கள் என்னென்ன சேர்த்துக்கிறீங்க, என்னென்ன சேர்த்துக்கல, இது ஒரு 2 நிமிஷம் பாருங்க. நிறைய பேர் கேட்பாங்க, அப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுனால என்ன 100 வயசு வாழ போகிறீங்களா? உங்களுக்கு எழுதியிருக்கா என்ன இறக்க போகிறோம்ன்றது நம்ம கையில் இல்லை, பிறப்பும் இறப்பும் நம்ம கையில் இல்லை. ஆனால் இருக்கிற காலகட்டத்தில் நம்ம யாரையும் தொந்தரவு பண்ணாமல் நல்லபடியாக இருக்கணும். அதான்
மேம், இந்த சுத்திகரிப்பு அப்படின்றாங்களே, இது குடிச்சா என்ன ஆகும்?
ரத்தத்தை சுத்தம் பண்ணும். ரத்தத்தை எது சுத்தம் பண்ணும் நம்ம உடம்புல? நம்ம சயின்ஸ் ஸ்டூடெண்ட் அப்படின்னா என்னது? ஹார்ட். ஹார்ட் தான் நம்ம ரத்தத்தை சுத்தம் பண்ணி பம்ப் பண்ணி அனுப்புறது. அதுக்கு தேவையான இஞ்சி, பூண்டு இது ரெண்டுத்தையுமே நாங்கள் டிஸ்டில்டு பண்ணி லெமன், ஆப்பிள் சிடார் வினிகர், ஹனியோட சேர்ந்து ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் பண்ணுறோம். இதுக்கு சைஆர்ட்டுன்னு பேர் வச்சுருக்கோம்.
நாங்கள் வந்து இதை டிஸ்டிலேஷன் ப்ராசஸில் பண்ணுறோம்.
இந்த கட் கிளீனிங் கட் கிளீனிங் சொல்லிட்டு மக்கள்லாம் ஏமாந்து போகிறாங்க. காசை வந்து 5000 ரூபாய்க்கெல்லாம் கொடுத்து ஐவியில் போட்டுக்கிறாங்க மேம். அதை பார்க்குறப்போ வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
ஓகே,
பணம் இருக்கிறவன் போட்டுக்கிறான். சில பேர் பாவம் ஐடி குழந்தைங்கலாம் போயிட்டு 5000 ரூபாய் கொடுத்து அந்த ஐவியில் ஏற்றிக்கிறாங்க கட் கிளீனிங். இப்போ மேம் சொல்கிற மாதிரி நீங்கள் ஏன் வந்து இந்த டீடாக்சிஃபையரை குடிக்கக்கூடாது?
கட் ஹெல்த் அப்படின்னா இருக்கிறதுல கட் ஹெல்த்துக்கு தான் நிறைய நம்ம ப்ரியாரிட்டி கொடுக்குறோம்.